கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த நாட்களிலே கிறிஸ்துவினுடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தியாக திருமுழுக்கு யோவானை எங்களுக்கு ஆண்டவர் தந்திருக்கின்றார். அவர் ஆண்டவருடைய வருகையை பற்றி ஆயத்தப்படுத்தினவர். அவர் நீதிக்கு அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தவர். இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்துவனுடைய வழியை செம்மைப்படுத்துங்கள் என்று கூக்குரலிட்டு தம்முடைய போதனையாலே மக்களை மனமாறச் செய்தவர். சென்ற நாளிலே அவரை போல எங்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் இயேசுவிற்காக நடத்துவதற்கு முனைவோமாக. இன்னும் விசேடமாக இன்றைய இந்த நாளிலே வேண்டுவோம், ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாட்களிலே வழிநடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு செவியும் அடுப்போமாக. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 11 வசனங்கள் 11 தொடக்கம் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்திற்கு கூறியது, மனிதராய் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிக சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். திருமுழுக்கு யோவான் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றி கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோன் கேட்கட்டும் என்றார். இது கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய கருப்பொருளாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, இறைவனுடைய பார்வையில் நாம் ஏற்புடையவர்களா? நிச்சயமாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயமாக இன்றைக்கு இருக்கின்றது. நான் நினைத்தால் கடவுளை உடனே வரவழைப்பேன் என்ற சவாலோடு, கடவுளே உம்மை காண வேண்டும், விரைந்து வா என்று ஒரு துறவி மாதக்கணக்கில் மன்றாடினார். ஒரு நாள் வழிப்போக்கர் ஒருவர் அவர் அருகில் சென்று, கொஞ்சம் பொறுங்க என்று சொல்லி, கடவுளே வாங்க, இவர் பாவம் என்றவுடன் கடவுள் காட்சி அளித்தார். நான் அழைத்த போது ஏன் வரவில்லை என்று வினவ, நீ ஆணவத்தோடும் தன்னலத்தோடும் என்னை தேடினாய், வழிப்போக்கரோ பொதுநலத்தோடு தேடினார் என்றார் கடவுள். நம்முடைய நாட்களிலே அடைமொழிகளுக்கு பஞ்சமில்லை. நம்முடைய இடங்களிலே மாண்புமிகு மற்றும் மரியாதைக்குரிய என்பன போன்ற அடைமொழிகள் காதில் இன்பத் தேனை பாய்ச்ச தவறுவதில்லை. அத்தோடு அவை நம்மில் சில வேளைகளில் தலைக்கணத்தையும் சேர்க்க தவறுவதில்லை. போலி மரியாதைகளிலும் வரட்டு பந்தாக்களும் நம்மை உலகின் உச்சக்கேணி கொம்பில் உட்கார வைத்து விட்டன போன்ற மாயையில், இப்படியான மாயையில் நம்மை நாமே உறைந்து விடுகின்றோம். இந்த ஆணவ வாழ்க்கை முறையை கடந்து உறவுக்கு தலைவணங்க தாழ்ச்சியோடு வாழ்பவர்களே என்றும் நம் உள்ளங்களில் வாழ்கின்றனர். ஆண்டவர் திருமுழுக்கு யோவானை பெரியவர் என உரக்கச் சொல்லி அடையாளப்படுத்துவதற்கு காரணம் அவரிடத்தில் இந்த தாழ்ச்சி. நம்மை தன்னாய்வு செய்து தாழ்ச்சியோடு நாம் வாழ முயற்சிக்க வேணும். நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்ச்சி இருக்குதா? இல்லை. பதவி மோகம், பதவி ஆசை, இன்னும் சொல்லப்போனால் மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யும் போது அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டுதான் உதவி செய்ய வேணும் என்கிற அந்த மனப்பான்மை, இன்னும் மற்றவர்களை சுரண்டி வாழ வேண்டுகிற மனப்பான்மை, மற்றவர்களை சுரண்டி வாழ்ந்து நாங்கள் பெரியவர்களாக வர வேண்டும் என்கிற அந்த மனப்பான்மை, அப்படியான மனப்பான்மைகளோடு நாங்கள் வாழும்போது நிச்சயமாக இயேசுனுடைய வருகைக்கு நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்த முடியாது. மன்றாடுவோம். இந்த நாட்களிலே எங்களை நாங்கள் தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழ இறைவன் எங்களை, கடவுள் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.